வீடு ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆமாம், ரொம்ப அழகா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு வீடு. இப்படியே வெளியே நின்றுக்கிட்டு இருக்கவா, உள்ள வாங்க, சுத்தி பார்க்கலாம். ஏம்மா, எங்க ரெண்டு பேரும் இங்க வேலைக்கு வர சொல்லியிருக்காங்க. நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுறோம். சரிம்மா, அப்ப ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு போங்க. இல்லம்மா, நாங்க ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டுக்கிறோம். அம்மா, நாங்க போயிட்டு வரோம், வந்து சாப்பிட்றோம், சரியா? சரிம்மா, போயிட்டு வரோனே. பார்த்து பத்திரமா ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கண்ணே.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, சரியா?
சரி அப்பா அம்மா, போயிட்டு வரோண்ணே.
உள்ளே வாங்க.
Okay sir.
அதுதான் உங்களோட கேபின். இன்னிலேருந்து கூட வேலையில் சேர்ந்துக்கலாம்.
Thank you sir. ரொம்ப நேரம் ஆச்சு, சீக்கிரம் போங்க.
ஓ, கொண்டை தான் மறைக்குது, நான் எப்படி வண்டி ஓட்டுவேன்?
லந்து பண்ணாம கவனமா வண்டியை ஓட்டி சீக்கிரம் வேலைக்கு போவோம். அண்ணே, ஒரு ஜூஸ் போடுங்க.
இதோ தம்பி, நீ கேட்ட ஆரஞ்சு ஜூஸு.
ஜூஸ் ரொம்ப நல்லா இருந்ததுனே.
அப்படியாப்பா, ரொம்ப நன்றி. இன்னைக்கு தான் புதுசாக கடை ஆரம்பிச்சிருக்கோம். உனக்கு தெரிஞ்சவங்ககிட்டலாம் கொஞ்சம் சொல்லு, என்னப்பா?
சரி அண்ணே, நான் பக்கத்தில் தான் வேலை பார்க்கேன். எனக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். என்னண்ணே? இந்த கடையை இன்னும் கொஞ்சம் பெருசாக டெவலப் பண்ணணும்.
கண்டிப்பாக சித்து.